20 ஓவர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியாவை வென்ற இலங்கை அணி முதல் சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. வங்கதேசத்தில் மிர்பூர் மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் மோதின. போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை அணியினுடைய கேப்டன் மலிங்கா ஃபீல்டிங்கை தேர்வு செய்தார். முதலில் களமிறங்கிய இந்திய அணியின் தொடக்க வீரர் ரஹானே 3 ரன்களில் வெளியேறினார். பின்னர் ரோஹித் சர்மா விராட் கோலி ஜோடி இலங்கை அணியின் பந்து வீச்சை சிறப்பாக எதிர்கொண்டு ரன் குவித்தது. ரோஹித் சர்மா தமது பங்கிற்கு 29 ரன்கள் எடுத்தபோது ஆட்டமிழந்தார். அவரை தொடர்ந்து வந்த யுவராஜ் சிங் நிதானமாக ஆடி மறுமுனையில் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திய விராட் கோலி 43 பந்துகளில் 2 பவுண்டரிகள் 3 சிக்சர்களுடன் அரை சதத்தை கடந்தார். அணியின் ஸ்கோர் 119 இருந்தபோது யுவராஜ் சிங் விக்கெட்டை பறிகொடுத்தார். 21 பந்துகளை சந்தித்து 11 ரன்கள் மட்டுமே அவர் எடுத்தார். கடைசி நேரத்தில் இந்திய அணியின் கேப்டன் டோனி களமிறங்கியதும் அவர் சிக்சர்களாக பறக்க விடுவார் என்ற எதிர்பார்ப்பு பலமாக நிலவியது. 4 ரன்களை மட்டுமே எடுத்த அவர் ஆட்டம் இழக்கவில்லை. 20 ஓவர் முடிவிற்கு 4 விக்கெட் இழப்பிற்கு 130 ரன்களை மட்டுமே இந்தியா எடுத்தது. விராட் கோலி ஆட்டமிழக்காமல் 77 ரன்களை குவித்தார். இதனையடுத்து 131 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இலங்கை அணி விளையாடியது. தொடக்க ஆட்டக்காரர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழந்ததாலும் தங்களது கடைசி 20 ஓவர் போட்டியான நேற்றைய போட்டியை ஜெயவர்தனேவும் சங்ககாராவும் சவாலுடன் எதிர்கொண்டனர்.
Straw.
அதிரடி ஆட்டமாடிய அவர்களில் ஜெயவர்தனே 24 ரன்களில் ஆட்டமிழந்தார்.
Place for the team.
அதனையடுத்து இந்தியா இலங்கை இரு அணிகளுமே வெற்றி பெறும் வாய்ப்பு சமமாக இருந்ததால் ரசிகர்களிடையே பரபரப்பு அதிகமானது.
They've tried so hard so many times in the finals. This is their day, and just watch the celebration.
ஆனால் இலங்கை அணியின் Sangakkara அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார்.
One of the greatest in the game. Kumar Sangakkara finally gets his opportunity under the lights here at Mirpur in Dhaka. And Sri Lanka win with 13 balls remaining. And Sangakkara's 52 not out, a match-winning innings.
Terrific stuff. Look how happy they are. They've got all the right to be happy. 4 finals finished on the losing side, and they've beaten the best team in the world in the star competition. Kumara Sangakkara, Lasith Malinga, captain for the first time.
At the finals. Gone! It's gone up. Ah, straw.
Place for the team.
Sri Lanka, the new champion. They've tried so hard so many times in the finals. This is their day, and just watch the celebration. One of the greatest in the game. Kumar Sangakkara finally gets his opportunity under the lights here at Mirpur in Dhaka. And Sri Lanka win with 13 balls remaining. And Sangakkara's 52 not out, a match-winning innings.
Terrific stuff. Look how happy they are. They've got all the right to be happy. 4 finals finished on the losing side, and they've beaten the best team in the world in the star competition.
35 பந்துகளில் 52 ரன்களை அவர் குவித்ததை அடுத்து 7.5 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த இலங்கை அணி வெற்றி கோப்பையை கைப்பற்றியது. இது இலங்கை வெல்லும் முதல் 20 ஓவர் சாம்பியன் கோப்பையாகும்.